எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க மஞ்சுளா. காத்து வாக்குல ஒரு படத்துல மெயின் ரிலா, சாரி இருங்க, ஃபர்ஸ்ட்லேருந்து போயிடலாம். சாரி, எப்படி ஆரம்பி.
ரெடிமா?
ஹாய், நான் உங்க மஞ்சுளா. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு Kaathuvaakula Oru Kadhal படத்துல நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
வணக்கம், நான் உங்கள் மாஸ் ரவி. Kaathuvaakula Oru Kadhal இந்த படத்துடைய ஹீரோ அஸ் அ டேரக்டர். இந்த படத்தை ரொம்ப நல்லா வந்திருக்கு, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கம்மிங் 8 ஆகஸ்ட் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இது வந்து ஒரு புது படமாக நியூ படமாக நினச்சிட்டு நீங்கள் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக டெஃபினட்டாக இந்த படம் உங்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணும். தேட்டருக்குள்ளே வர்றதுக்காக நீங்கள் யோசிப்பீங்க, இது ஒரு ஸ்டார் படம் இல்லைன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக உள்ளே வந்தால் உங்களை ரொம்ப படம் பார்த்துட்டு ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் வரும். ரொம்ப நல்லா வந்திருக்கு படம், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காதல் அப்படின்றது ஒன்று இல்லை, எல்லாமே கன்னு ஃபைட்டாக தான் இருக்குது. இந்த படத்தில் எவ்வளோ
அது சார், அதாவது சார் இந்த படத்தில் ஒரு டைலாக் இருக்குங்க சார், காற்று இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது, அதே மாதிரி தான் காதல் இல்லாமல் வாழ முடியாதுன்னு. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த படம் வந்து நான் எப்படின்னா, எனக்கு 70 ரன் காலனி பார்ட் அந்த படம் ரொம்ப பிடிக்கும். அது என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு நான் சின்ன வயசுல இருக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு அப்படி ஒரு படமாக தான் இது இருக்கும். டெஃபினெட்லாக நீங்கள் தேட்டர் விட்டு வெளியே போகும்போது ஒரு ட்ரூ ஈவெண்ட்டு தான் இது, ட்ரூ உண்மையான கண்டென்ட் தான் எடுத்திருக்கேன். ஒரு பாதிப்பான படமாக இருக்கும் சார். டெஃபினெட்லி ரொம்ப நல்லாயிருக்கும் சார்.
இவங்க என்ன கேரக்டர் பண்ணியிருக்காங்க?
இந்த படத்தில் வந்து ரெண்டு லீட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து லக்ஷ்மி பிரியான்னு ஒருத்தவங்க, இன்னொருத்தவங்க இவங்க ஒரு லீட் பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் மஞ்சு. ஸோ இந்த படத்தில் லீடாக பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க நார்த் மெட்ராஸ் பேக்ட்ராப்பில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேட் பண்ணியிருக்காங்க சார்.
அப்போ வந்து ஒரு படத்தில் உங்களுக்கு ரெண்டு ஹீரோயினா?
<laughs> அப்படி சொல்ல சார், ஒரு காதல் வச்சு ரெண்டு காதல் பண்ணுறீங்களா கூட கேட்கலாம். பட் அப்படிதான்.
இவங்களுக்கு வந்து கதை சொல்லும் போது சொன்னீங்களே இந்த மாதிரி படத்தில் ரெண்டு ஹீரோயின், அப்போ யோசிச்சாங்களா ஐயோ என்ன ரெண்டு ஹீரோயின் அப்புறம் அந்த மாதிரி எதுவும் யோசிச்சாங்களா?
அப்படி இல்லை சார். ஏன்னா யாருக்குமே இந்த படத்துடைய கதையை வந்து நான் முழுமையாக யாரும் சொல்லலை. ஏன்னா அந்த கதையில் நடித்தவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் இருக்குது. அதனால் இந்த கதையை வந்து எல்லாருக்குமே நான் பேசியிருக்கேன் சார். அதனால் இவங்களோட கேரக்டர் தான் சொல்லியிருக்கேன். எல்லாருக்குமே அப்படி தான் சொல்லியிருக்கோம் படம் சார்.
சாங் எத்தனை சாங் சார்?
3 song sir. எனக்கு அதான் சொல்கிறேன், 70 பக்கம் தான் மறுபடியும் சொல்லுவேன். நினைத்து நினைத்து பார்த்த சாங் எவ்வளோ பாதிக்கப்பட்டதோ அதே மாதிரி இதில் வந்து நான் உனை பிரியன் உயிர் பிரியன் ஒரு சாங் இருக்கும். இவங்களுக்கு ஒரு சாங் இருக்கும், சைந்தவி மேம் பாடியிருக்காங்க. எனக்கே தெரியாத எனக்குள்ள வந்து அந்த பாட்டை நான் தான் 3 பாட்டை நான் தான் எழுதியிருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா வந்திருக்கு
ஓகே, இப்போ ரெண்டு கதாநாயகி சிட்டி பேஸ் வில்லேஜ் அப்படின்னு கோரியோகிராஃப் யார் பண்ணாங்க சாங்?
இது வந்து மாண்டேஜாக தான் சார் சாங் வரும். ஒரு சாங் வந்து ஜெயராஜ் அப்படின்னு ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அது தேவா சார் பாடின சாங்கு. ஸோ அது வந்து பாரில் பண்ணுற ஒரு நல்ல சாங் தான். நான் அது நல்லா பண்ணியிருக்கேன் சார், அவர் பண்ணியிருக்காரு.
நீங்கள் சொல்லுங்கள் மேடம், கதை சொன்னார் எப்படி ஒத்துக்கிட்டீங்க, என்ன சொன்னார்?
கதை ஆக்சுவலாக வந்துட்டு எனக்கு முதல்ல கதையை சொல்லுங்க. நான் கண்டிப்பாக இந்த படத்தில் நடிக்கிறேன்றதே எங்களுக்கு தெரியல. அது ஸ்பாட்டில் வந்து பிறகு தான் தெரியும் ஒரு கேரக்டர் பண்ணுறோன்னுட்டு. ஸோ நல்லாவே நிறைய மோட்டிவேட் பண்ணி நல்லாவே நடிக்க வச்சாருங்க. ஸோ கண்டிப்பாக நல்லா வந்திருக்கு. ஒரு நார்த் மெட்ராஸில் இருக்கிற ஒரு லவ் ஸ்டோரி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய படமாக இருக்கும். எல்லா ஏஜ் கேட்டகரியும் இதை பார்த்து மகிழ்ச்சி அடைவீங்க நிச்சயமாக. கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட வரவேற்புக்கும் நாங்கள் காத்திருக்கோம். நன்றி.
உங்களுக்கு சாங் என்ன வந்தது மேடம்? உங்களை ரெண்டு பேரில் உங்களுக்கு ஒரு சாங் கொடுத்துருக்காங்க, அது யார் கோரியோகிராஃப் பண்ணாங்க, என்ன இது இருந்தது?
அது வந்து சாய்ந்தவி பாடியிருக்காங்க. சாங்கு பார்த்தீங்கன்னா எனக்கு
அது மாண்டேஜாக வரும் சார், மாண்டேஜாக வரும், கதையோட வரும், அந்த மாதிரி தான் இருக்கும்.
மாண்டேஜ்
கதையோட சேர்ந்த ஒரு மாண்டேஜ் சாங் தான்.
லவ் அப்படின்னாலே ஒரு எதிர்ப்பு இருந்துச்சு. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நிறைய அதை பற்றி தான் போயிட்டு இருக்கு. உங்கள் காதலில் என்ன எதிர்ப்பு? நீங்கள் ரெயின்போ காலனி, நீங்கள் அதுவும் எதிர்ப்பு தான். இதில் என்ன வச்சுருக்கீங்க?
காதல் வந்து இதில் நிறைய எதிர்ப்பு இருக்குது சார். இதை வந்து நார்த் மெட்ராஸ் பேக்ஸால் கொஞ்சமாக ஆக்ஷன் இருக்குது, ஆக்ஷன்லாம் இருக்குது. பட் அதை மீறி இது எதிர்ப்புன்றதை விட காதலோடைய ஆழத்தை பற்றி சொல்லியிருக்கோம். இது எக்ஸ்ட்ரீமான ஒரு ஒரு பெயின்ஃபுல்லான லவ் ஸ்டோரி தான் அது.
ஹீரோயின் எப்படி நீங்கள் இவங்க சூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரி அந்த கதை கரெக்டாக ஆப்டாக உட்காந்தாங்களா?
அதனால தான் சார் போட்டிருக்கோம். ஆப்டா இல்லைன்னா நம்ம பண்ண முடியாதுல்ல. கதைக்கு அந்த கதாபாத்திரம் லைவாக இருக்கணும், அப்படி தான் பண்ணது. அதனால தான் இவங்களை இந்த சூஸ் பண்ணி.
ஓகே மேடம், இப்போ ரெண்டு ஹீரோயின் சார் சொல்லிட்டாரு, நீங்கள் உங்களுக்கு அப்படின்றப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு போட்டி இருந்திருக்குல்ல, அவங்கள நம்ம ஏதாவது ஓவர்டேக் பண்ணி பண்ணணும், அவங்களோட பெஸ்ட்டாக பண்ணணும், எவ்வளோ எஃபெக்ட் போட்டீங்க அப்படின்னு உங்கள் சைடு நீங்கள் ஜெயிக்காது.
ஆமாம். ஆக்சுவலாக எஃபெக்ட்னு சொல்லணும்னா
ஆக்சுவலாக அப்படின்னா அவங்க எப்படின்னா ஆக்சுவலாக அவங்களுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது.
அதாவது தனித்தனி கதையாக வருது.
அதனால வந்து ஒரு விஷயங்களால அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. அதனால தெரியாது.
நிச்சயமா தெரியுது.
ஏன்னா யாருக்குமே ஆக்சுவலாக இவங்களுக்கே சர்ப்ரைஸாக தான் இருக்கும் படமே.
ஆமா, ரெண்டு பேருமே இருக்க மாட்டோம். ஆமா ஆமா. படம்.
ஆகஸ்ட் 8 இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படங்க நீங்கள் பார்க்கணுன்னா ஒரு பெரிய ஒரு ஒரு படங்களுக்குன்னா கண்டிப்பாக ஓப்பன் எங்களை மாதிரி படங்களுக்கு கண்டென்ட்டை தான் ஹீரோவாக இருக்கும். ரொம்ப ட்ரூத்தான ரொம்ப நல்ல கண்டென்ட்டு, கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணும். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு உள்ளே போகும்போது வெளியே போகும்போது உங்களுக்கு இது ஒரு நல்ல படம் பார்த்தா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல லவ் ஸ்டோரி பார்த்த ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.